உங்க தம்பி துபாயிலிருந்து ஃபோன் பண்ணினார். அலுவலகத்திலிருந்து அப்போதுதான் திரும்பியிருந்தேன். ஃப்ரெஷ் செய்து கொண்ட பின் டிவிக்கு எதிரில் வழக்கமான இடத்தில் உட்காரும்போது லக்ஷ்மி சொன்னாள். கையில் ஆவியுடன் காஃபி என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை பற்றி நான் ராமகிருஷ்ணன். ஆண்டு வருமானம் சில லட்சங்கள். ஒழுங்காக வரி கட்டும் தொழில் முனைவன். அழகான மனைவி லக்ஷ்மி, செல்லக்குட்டி ஹரிணி, ஒரே மகள், ஐந்து வயது சுட்டி பயல். என் தம்பி ரமணி துபாயில் என்ஜினியரிங். எப்போதும் வீட்டுக்குள் வீட்டுக்கு தான் ஃபோன் போடுவான். அலுவலகத்திற்கு ஃபோன் பேசக்கூடாது என்பது எங்களுக்குள் எழுதப்படாத ஒப்பந்தம் என்று தான் சொல்ல வேண்டும். என்னவா காஃபி நன்றாக இருந்தது. ஃப்ளாட் கட்டுறவங்க அவரை அப்ரோச் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. சூப்பர் ஃபில்டர் காஃபி நம்ம வீட்டை கேட்குறாங்களாம். ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக மூணு பெட்ரூம் ஃப்ளாட் தருவாங்களாம். கையிலையும் ஒரு கோடி ரூபாய் போல கிடைக்குமா. சீக்கிரமே கான்ட்ராக்ட் பண்ணுவாங்களாம். லக்ஷ்மியின் தகவல்கள் எப்போதும் கச்சிதம் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன பண்ணலாம்? அக்கம் பக்கத்தில் எல்லா வீடும் ஃப்ளாட்டாக மாறிடுச்சு. நம்மளை மாதிரி ஒன்று ரெண்டு தான் தனி வீடு. திருட்டு பையன் ஜாஸ்தி ஆயிட்டது. போன வாரம் அடுத்த தெருவில் கத்தியை காட்டி நகையை பிடுங்கிட்டானா. யோசிக்கலாம்னு தான் தோணுது என்று சொன்னான். பகல் பொழுதில் தனியாக இருப்பவள் அவள்தான். வாட்ச்மேன் இருந்தாலும் பயம் பயம்தான். அவளுக்கு ஓகே என்று தான் சொல்ல வேண்டும். யோசிப்போம் என்று சொல்லி முடித்தேன். ரிமோட் நியூஸ் சேனல்களை மேய ஆரம்பித்தது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வீட்டை என் அப்பா தான் கட்டினார். இந்த இடம் அப்போது சென்னை நகரத்தின் விளிம்பில், தற்போது மாநகர மையம். ஐந்து கிரவுண்ட் மேலும் கீழுமாக ஒரே மாதிரி வீடுகள். பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக கட்டின வீடு. ரமணி என்ஜினியரிங் கிண்டியில் முடித்துவிட்டு துபாய் போய்விட்டான். நானும் என்ஜினியர் தான். வெளிநாடு போக விருப்பமில்லை. மாமனாரின் பணம் மற்றும் நிர்வாகத்தில் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியின் அதிபன் என்று தான் சொல்ல வேண்டும். ஹரிணி பல ஆண்டு பிரார்த்தனைகள் பலன் சற்றே தாமதமான கடவுளின் பரிசு. செலவான வருஷங்களும் சேர்த்து டன் டன்னாய் மகிழ்ச்சி. ஐந்து கிரவுண்டு வீட்டின் அழகு ராணி என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டை விட தோட்டத்தை பற்றி அதிகம் சொல்லியே ஆக வேண்டும். அப்பாவுக்கு தோட்ட வேலையில் அதீத ஆர்வம், வெறி, பைத்தியம். காம்பவுண்டை ஒட்டி நிழல் தரும் மரங்கள், வேம்பு, மா, அசோகம், இன்ன பிற. அதன் பின் காய்கறி பாத்திகள், அவரை, தக்காளி, கத்தரி, பார்டர் கட்டுவது போல பூச்செடிகள், அதிலும் ரோஜாக்கள் பல நிறங்களில் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தைகள் விளையாட சிறிய பார்க், ஊஞ்சல், சீசா, சறுக்கு மரம், பேட்மிண்டன் கோர்ட், புல்வெளிகள். ஒவ்வொரு அங்குலத்திலும் அப்பாவின் உழைப்பு தெரிந்தது. ஹரிணி பிறக்கும் முன்பே அவர் காலம் முடிந்தது. ஏழு எட்டு நாட்களுக்கு பின்பு சூப்பர் பில்டர்ஸ் ஃபேக்டரிக்கு வந்தார்கள். பேச்சுவார்த்தை சுமூகம். எதிர்பார்த்தபடி ரமணியும் கான்ஃபரன்ஸ் மூலம் இணைந்தான். இந்த முறை மட்டும் ஆபீஸ் கால் அனுமதி. அடுத்த ஞாயிறு பில்டர்ஸ் வீட்டுக்கு வருவதாக ஏற்பாடு. சனி ஞாயிறு காலைகளில் மொட்டை மாடியில் தான் எனக்கும் ஹரிணிக்கும் வாசம். வெயில் நன்றாக சுடும் வரை உட்கார்ந்து இருப்போம். மரங்களின் நிழல்களில் குளுமை, விதவிதமான பறவைகள், அணில்களின் சப்தங்கள், இனிய ஸ்வரங்களில் கவலைகளே இல்லாத சந்தோஷ உலகம். அங்க பாருப்பா அணில், பக்கத்திலேயே மைனா. இன்னைக்கு ராமுவை காணமே, அதோ புதுசா அணில் குட்டி பயந்துகிட்டே வருதுப்பா. குழந்தை கை காட்டி சிரித்தாள். அவள் கை கடலை மிட்டாய்க்கு அணில்கள் போட்டி போடும். தானியம் பிஸ்கட் எடுப்பதில் பறவைகளுக்குள் நட்பு ரீதியான போட்டி. ராமு, ராஜு, ரம்யா, கிச்சா என்று பெயர்கள் வேறு. எப்படித்தான் அடையாளம் தெரியுமோ? பெயர் சொன்னதும் அணிலோ மைனாவோ குரல் கொடுத்துவிட்டு அருகில் வரும் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த காலை பொழுதுகள் மிகவும் ரம்மியமானவை. ஹரிணியின் இடைவிடாத கேள்விகள், எனக்கு தெரிந்த பதில்கள், சமாளிப்புகள், மாய உலகில் நானும் அவளும். அவங்க வந்திருக்காங்க. லக்ஷ்மியின் குரல் இந்த உலகத்துக்கு அழைத்தது. பிளாட் பில்டர்கள் வருவதாக சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களை மேலே அனுப்பு, கூடவே காஃபி பிஸ்கட் என்று சொன்னான். என்னப்பா? ஹரிணி கேட்டது. சொல்றேன் கண்ணம்மா என்று சொன்னான். காஃபி பிஸ்கட் முடிந்தவுடன் அவர்கள் வீட்டின் சுற்றுப்புறங்களை மேலே இருந்தே பார்த்தார்கள். முகங்களில் திருப்தி. சார், எல்லாம் நல்லா இருக்கு. நாங்கள் நினைச்சதை விட அண்ணா நகரில் மூணு பெட்ரூம் ஃப்ளாட்டில் ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் நீங்கள் தங்கலாம், வாடகை கிடையாது. எப்போ மூவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுத்துடலாம். ஹரிணி குழப்பத்துடன் என்னையும் அவர்களையும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சீக்கிரமே சொன்னால் வேலையை உடனே ஆரம்பிக்கலாம். எல்லா மரங்களும் தேவைப்படாது. நாலு மூளைக்கு நாலு மரம் போதும். செடி கொடி எல்லாம் வெட்டணும், லேண்ட்ஸ்கேப் பண்ணணும் என்று சொன்னார்கள். பேசிக்கொண்டே போனார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஹரிணி மடியிலிருந்து குதித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா என்று கத்தினாள். அலறியபடி மாடி படிகளில் ஓடினாள். எனக்கு சங்கடமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஃபோன் பண்றேன். கீழே வந்தபோது குழந்தை லக்ஷ்மியின் மடியில் குலுங்க குலுங்க விம்மல், ஒரே அழுகை என்று தான் சொல்ல வேண்டும். என்ன ஆச்சு என்று கேட்டேன். ஒன்றும் பேச மாட்டேங்கிறா என்று லக்ஷ்மி சொன்னாள். ஹரிணியை மெல்ல தடவி கொடுத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அழாதடா செல்லம் என்று சொன்னேன். உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் என்று அவள் சொன்னாள். குரலில் ஆக்ரோசம். சின்ன குழந்தைக்கு எவ்வளவு கோபம் வருமா என்று தோன்றியது.
எங்கப்பா போகிறோம்? அண்ணா நகருக்கு, புது வீட்டுக்கு. உனக்கும் புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, ஸ்கூலும் பக்கத்தில் தான், ஜாலியாக இருக்கும். சமாதானப்படுத்த முயன்றேன். குரலில் ஒரு தணிவு என்னை அறியாமலேயே. சரிப்பா, நீ வேணா புது வீட்டை வச்சுக்கோ, எனக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் வேணாம். இங்கே இருக்கிற பழைய ஃப்ரெண்ட்ஸ் அனில், மைனா, கிளி எங்கே போவாங்க? ராமுவையும் மற்றவங்களையும் யார் பார்த்துப்பாங்க? அந்த குட்டி அணிலுக்கு பேர் கூட இன்னும் வைக்கல. நீ வேணா போ, நான் வரமாட்டேன். மரத்தை வெட்ட மாட்டேன்னு சொல்லு என்று சொன்னார். சட்டையை பிடித்து உலுக்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சொல்வது, எப்படி புரிய வைப்பது என்று எனக்கு தெரியவில்லை. பணத்தையும் வசதிகளையும் தேடி போகும்போது மற்ற விஷயங்கள் கண்களில் படாது. அப்பா அடிக்கடி சொன்னது நினைவில் வந்தது. அவர் வியர்வை சிந்தி உருவாக்கிய தோட்டத்தை அழித்து புது வீடு தேவையா? ஹரணியின் ஃப்ரெண்ட்ஸ், பறவைகள், பிற ஜீவராசிகள் இந்த சென்னையின் கான்கிரீட் காட்டில் எங்கே போகும்? வேறு இடம் கிடைக்குமா? ஏசி இல்லாமலேயே வீடு ஜிலு ஜிலு என்று இருக்கே. வீட்டுக்கு வரும் உறவினர்கள் சொன்னது உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் யோசிக்கவே இல்லையே என்று தோன்றியது. என்ன காரியம் பண்ண இருந்தேன்? வெட்கத்தில் தலை தாழ்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லைம்மா, உன் ஃப்ரெண்ட்ஸு எங்கேயும் போக வேண்டாம். அவங்க என்னைக்கும் எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாம் இங்கேயே இருப்போம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணீருடன் குழந்தையை வாஞ்சியாக பார்த்து கொண்டான். லக்ஷ்மியும் கண்களை துடைத்து கொண்டாள். ஹாப்பி ஹாப்பி ஹரிணி கை கொட்டி சிரித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். என் தம்பி நல்லவன், சொன்னால் புரிந்து கொள்வான் என்றாள் என்றான்.